இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இங்கே மட்டும்தான் வரும்போது ஒவ்வொரு தடவையும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம். தேவராஜ், சரிங்க தேவராஜ். அண்ட் அதில் புது பேர் ஒவ்வொரு தடவையும் வரும்போது I see a lot of new guys. Hi to all of you. Thank you for the தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட், அந்த லவ். உங்களால் தான் பார்வதி சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம். இதோட இந்த படத்துக்கு வந்து நாங்கள் எங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டில்லிருந்தே உங்ககிட்ட இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடச்சிருந்துச்சு, ஒரு ஊக்கமாக இருந்துச்சு. இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம். I hope படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். I like to just இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரஞ்சித் I think ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசபி எல்லாமே சொன்னார். அண்ட் மேடையில் பேசினவங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள், right from Parvathy, Malavika, Danny and Dhananjayan sir, Kishore, GV எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் கெடுக்க விரும்பலை. பட் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, பொன்னியின் செல்வன் பண்ணுற போது 1000 வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள், அந்த டைமில் வந்து ஆடம்பரம், வெற்றி, தோல்வி, வீரம், போர், செல்வம், அதை பற்றிலாம் பேசியிருந்தோம். ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போது சமீபமாக 200 வருஷம் முன்னாடி என்ன வறுமையில் இருந்தோம், நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம், அதே மக்கள் தான். ஆனால் அது வேற ஒரு உலகம் ஆயிடுச்சு டோட்டலாகவே. இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு. அண்ட் பட் இது வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்குற போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும், எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலெக்சுவல் மூவியாக இருக்கணும், ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லாரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும், எல்லா இடத்துக்கும் போய் சேரணும், இது முடியும் நம்மளாலன்னு சொல்லி நினச்சி பண்ணதுக்கு நன்றி Ranjith and Neha and Gnanavel. Thank you for this wonderful effort on your parts. எனக்கு வந்து thanks வந்து நிறைய சொல்லிட்டேன் போன தடவை, பட் எனக்கு ஞாபகப்படுத்தி கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி, இது கொஞ்சம் சொல்லுங்களேன். எல்லா பேரும் டக்கு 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 சில இங்கே வந்து பேசும்போது லைக் இப்போ நான் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கேன், என் பேரே மறந்து போல இருக்கு. Fantastic, hats off. And somebody ரொம்ப ஷையாக இருக்கிறவர் வந்து டக்கு டக்கு டக்குன்னு இந்த பேப்பர் உங்கள் இல்லை இல்லை ஏதோ சொல்லிட்டாரு. It is really nice. எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்னேன், பட் சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுட்டேன். அது வந்து I just want to say, எனக்கு குறிப்பாக Sanjay, I don't know physio, Sanjay வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார், டென்ஷன் ஆனதே கிடையாது, ரொம்ப அமைதியாக, ரொம்ப கூலாக, எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது. Thank you Sanjay for being there, for being that big help for Ranjith and us. And அடுத்ததாக ஆர்ட் டைரக்ஷன் டீம் மூர்த்தி கொண்டு சொன்னேன். பட் என்னன்னா மாயா, சசி இவங்கெல்லாம் விட்டுட்டேன். எங்களை வந்து மேக்கப், பாதி மேக்கப் நீங்கள் தான் போட்டீங்க. ஐ மீன் இன்னொரு மேக்கப் புது ஆளும் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கார், ரஞ்சித்தும் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில். பட் நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடவையும் எங்களை காலி பண்ணிட்டேன். ஆனால் நீ ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ண. I think settle நிறையா ஓட்டுனது Maya and I think Clement. Danny was also somebody really. So thanks Maya for that. Thank you Sashi, உங்கள் ஹோல் டீம். என்னோட team, I like to thank you once again, Kalai, all of you. And இந்த என்னோட டீமில் முக்கியமாக சோறு போட்டுற மறந்துட்டேன். கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ க்ரேஸியாக ஒன்று இருக்கும், அது வந்து டெய்லி அவன் என்னை வச்சு கற்றுக்கிட்டான் சமையல். இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான், வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான். Thank you Kathir, I love you. And இந்த மேடையில் நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு Dhananjay sir, thank you very much. நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன். திடீர்னு நைட் 3 மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்வேன், இல்லை மெசேஜ், எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருந்தேன், இல்லை அது வேண்டாம், இது இங்கே இங்கே போகலாம், இல்லை காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது, எனக்கு எப்படியாவது பண்ணிவிடுங்க. கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஹெட்டேக்காகவே இருந்தோம்னு நினைக்கிறேன். But he was there all the time doing it. And thank you Neha for all the support with regarding to anything else the அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்பவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லாரும். அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோட team, I think I can't forget Murugan, Jones, Ranjith, பொண்ணு, அரவிந்த் அண்ட் எவ்ரிபடி, எல்லாருக்குமே நன்றி. எஸ்பெஷலி பொண்ணு வந்து, பொண்ணு இருக்கியா அங்கே? பொண்ணு பாருங்க, அங்கே அந்த மாதிரி தான் ஆங்கிள்ஸ் எடுப்பான். நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போகும்போது, ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ, நாங்கள் பண்ணுற வீடியோவோட ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தேன். உடனே ஜஸ்ட் லிஃப்ட் ஹேண்ட், நான் இவனை அங்கே பார்த்துன்னு சார், நீ பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டா, நான் அவங்க ப்ரொமோஷன் போகிறேன், நீ வரியான்னு. அடுத்த பஸ்ஸில் வந்துட்டாப்பில்ல, எதுவுமே எதிர்பார்க்காம நான் வந்துடுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாப்பில்ல. இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து தொங்கிட்டு இருப்பான், திடீர்னு அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான், எங்கே இருக்கான்னு பார்த்தா மேலே இருப்பான், கீழே இருப்பான், குழி தோண்டி அந்த ரேஞ்சில் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். Thank you பண்ணி വളരെ നന്നായിട്ട് ചെയ്തു. Thank you for that commitment. And I couldn't have done this without the team. Kalai, Mani, Salma, Yuvaraj. Yuvaraj உங்களையும் ரொம்ப ட்ரபிள் பண்ணேன். Thank you so very much. I love you Yuvaraj, you always been there. எப்போவுமே நீங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணுறீங்க, but I always think you my Yuvaraj. <laughs> And எல்லாரும் thanks மற்றவங்களுக்குலாம் சொல்லிட்டேன், பட் எங்கள் ஹீரோஸ்க்கெலாம் நான் சொல்லி தான் ஆகணும், அதை வந்து திருப்பி மறக்க முடியாது. Murthy, you rocked it. Kishore, I love your work Kishore. நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷாட்டில் பண்ணோம், எல்லாமே பண்ணோம், பட் அது அந்த சாங் அறுவடை சாங் பார்க்கும்போது தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது shots. I mean you and Ranjith of course, but thing is அதுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்குது, அதை அப்படியே இழுத்துட்டு போயிருது அந்த உலகத்துக்குள்ளே. அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில். எனக்கு வந்து I'm seeing it like அந்த படத்தில் இல்லாத வெளியிலேருந்து பார்க்குற மாதிரியே தான் இருந்துச்சு. It's really beautiful. And ட்ரெய்லர் லைக் நம்ம சொன்ன மாதிரி 70 தடவை 50 தடவை பார்த்தோம். ட்ரெய்லர், டீசர், இது அதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு பிறகு இப்படி மறந்துடும். பட் நாங்கள் ஒவ்வொரு தடவையும், ஏன்னா உங்கள் visuals, GV's music, GV amazing GV, I really love. எனக்கு வந்து நீங்கள், நான் ஒரு பாட்டு இல்லைனா ட்ரெய்லர் அப்படி சொல்ல முடியாது, ஒவ்வொரு நோட்டும் you have enjoyed and you nailed. Like she said, you killed it. You're just amazing, man. I mean, I always keep saying he's one of the heroes in this movie. What a wonderful job you've done, GV. Hats off to you. And I can only see, எனக்கு இந்த விருதுகள்லாம் I'm not like really thinking, I know you're going to get a lot of it, but எனக்கு என்னவோ நீங்கள் உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக போறீங்கன்னு எனக்கு தோணுது. சொல்ல முடியாது, உங்கள் அங்கிள் மாதிரி அவங்க வந்தாலும் வருவாங்க Oscar. So I don't know. I hope that happens one day, and I'll be the proudest person in my life. Producer for being so supportive. Thank you. And Ranjith, I love you Ranjith. எனக்கு வந்து இது வந்து ஒரு, நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம், ஒரு பயங்கரமான கதாபாத்திரம், ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஆனால் அது பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, என்னால் உணர முடிஞ்சுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார், என்ன பண்ணலான்ட்டு. ஏன்னா எல்லாமே ஒரு ஷாட்டில் இருக்கிற ஒரு விஷயம். அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலையும். அண்ட் எனக்கு உங்களை, I keep saying that it's not just உங்களுடைய உங்கள் மனிதம், உங்களோட அந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை, நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம், எங்கள் கூட எல்லார் கூட இருந்தது quiet, but at the same time you're so powerful in your silence. And பேச தெரியாது வந்து பேச ஆரம்பி மெதுவாக பேசுவீங்க. அந்த ஒரு சூடு பிடிச்ச பண்ண கட கட கட. It's always a delight to listen to you speak. Thank you Ranjith for such a wonderful film. Thank you for like thinking of something so difficult for me and challenging me. எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு, I don't know, எனக்கு தெரிஞ்சு I think நான் எல்லா ஆர்டிஸ்டும் இந்த படத்துக்கு அப்புறம் I think we all will have changed in some way, maybe to become better artist. Thank you so much Ranjith for that. And my cast, sorry, எனக்கு எல்லாருமே I think நம்ம ஷூட்டிங்லேயும் கஷ்டப்பட்டோம், பிஆர்லேயும் I think we did a lot of this stuff. And I can't think of like சொல்கிறாங்க நம்ம ஏதோ பண்ணியிருக்கோங்க, but I think as a team effort it was fantastic. எல்லாருமே it was so like படம் பண்ணுற போதே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப லைக் அந்த நிஜமாவே அந்த சீன்ஸ்லாம் பண்ணுற போது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை. ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிற போது ஒரு காட்சியாக தெரியும். முழு படமாக பண்ணுற போது எல்லா விஷயங்களுமே அங்கங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சுது. அண்ட் அது வந்து ரொம்ப I think நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் வந்து பயங்கரமாக ஒரு ஈடுபாடோடு செஞ்சது தான். I think it was that. And you all have done such wonderful performances. I saw it என் கண்ணுக்கு முன்னாடியே Aarthi, Gengamma, Clement, Daniel, I could see that what you guys did. Thank you for always having such kind words to say about me. I feel honored and I hope I live up to them. Thank you very much. And Daniel, குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஊர்லேருந்து மாளவிகா ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க, அடாப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். இங்கே வந்துட்டு நம்மளோட கல்ச்சர், நம்மளோட எல்லாமே, நம்மளோட அவர் எங்களை மாதிரி ஆயிட்டார். In fact Danny, I'm so sorry, I always used you, I used to joke about you, but you always gave it back to me. You're such a rock star, buddy. And <laughs> you stole all the girls, that's another thing. But <laughs> okay, your wife is not watching this. Okay. <laughs> But Daniel வந்து so supportive. Oh my God, நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சி ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்க. எங்கள் எனர்ஜி லெவல் பயங்கரமாக இருக்கும். அவர் அதுக்கு மேலே ஒன்று, அவர் சொல்கிற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது. அங்கே இருக்கிற தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க எல்லாருமே கத்துறாங்க. ஏன்னா அவர் ஒரு he'll just infuse that energy inside. And like அந்த ஒரு WWF இதுக்கு போன இது மாதிரி இருந்துச்சு. ஒரு பாக்ஸிங் மேட்ச், ஒரு ரெஸ்லிங் மேட்ச்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீவர். Thank you Dan. புரியுது இல்லை நான் என்ன சொல்கிறேன்? புரிஞ்சுதா? You understood? You understood like most of it. ஒரு நாள் எனக்கு பயமா இருக்கு, தமிழில் கெட்ட வார்த்தை சொல்லிடுவேன். I'm saying someday you're going to say some foul word in Tamil. <laughs> Like Abhishek said, Royapuram Danny, <laughs> ஒரு படம் எடுக்கலாம். Ranjit is very good in those kind of subjects, Madras and all that. You like that. He could do one like that. But thank you, Danny, for coming all this way and making this your home, not just your second home. I think you gave it your all and we feel proud to be your friends, Danny. Thank you very much. And you're such a wonderful actor that the whole world knows, especially us. Thank you. Parvati, your performance. And வந்து நீங்கள் படம் பாருங்க. Parvati and Malavika, they're going to be a surprise for அது என்னென்ன சொல்ல போகிறதில்ல, but it was really really amazing working with you guys. Thank you so much. And <clears throat> உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி படம் இது, இந்த மாதிரி படம், அந்த மாதிரி படம் நிறைய சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த மாதிரி படம், அந்த மாதிரி படம், எந்த மாதிரி படம் இல்லை, இது வேறு மாதிரி ஒரு படம். I hope you like it. <laughs> Thank you very much.